நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்ட் ஷோரூம் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நிறைய பேர் கேட்கக்கூடிய வண்டி, அதே மாதிரி இவங்க கம்பெனியில் பார்த்தீங்க அப்படின்னா ரேபிட் எடுத்தால் சும்மா நச்சுன்னு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, உடனே Sold Out ஆயிரும். ரேபிட்டில் நம்ம இது எத்தனை ரேபிட்னா இருக்கும்?
இது அஞ்சாவது வண்டின்னு நினைக்கிறேன்.
அஞ்சாவது வண்டின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸாக அண்ணாட்ட வந்து கேட்கலாம். லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய வழியில் பாவூர்ச்சத்திரம் அப்படிங்கிற இடத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்புறமாக உங்களோட ஷாப்போட லொக்கேஷன் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ அண்ணாட்ட டீட்டெயில் கேட்கலாம். டீட்டெயில் சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கங்க. 2013 மாடலு, 2 ஓனர் வண்டி. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். வண்டி உங்களுக்கு கிராச்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல மட்டும் தான் சின்ன கிராச்சஸ் இருக்குது. மற்றபடி எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. டயர் எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது.
இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஃபுல்லாக வந்து பார்க்குறேன்.
ஒன்று வேணும்.
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். பட்ஜெட்டாக அண்ணா வீடியோட எண்டில் வந்து சொல்லுவாப்பில். ஸோ ஸ்கோடா ரேபிட் மைலேஜும் நல்லா கொடுக்கும். டீசல் வண்டி, லிட்டருக்கு எப்படியும் 20 அபோவ் எடுக்கலாம்னு நினைக்கிறேன் இல்லையா?
20 தாண்டி கிடைக்கும். மைலேஜ் நல்லாயிருக்கும்.
மைலேஜும் நல்லா கிடைக்கும். அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த வண்டி வச்சுருந்தவங்களுக்கு அதோடைய ஃபீல் வந்து நல்லாவே தெரியும். இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸு இப்போ பார்க்கலாம். ஸ்கோடா ரேபிட்டினுடைய அந்த ஃப்ரண்ட் சைட் லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒரு ஹிடன் டைப் ஆஃப் வெஹிக்கிளில் ஒரு கப்பல் மாதிரியான வண்டின்னு சொல்லலாம். பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் சூப்பராக இருக்கும். இந்த இன்ஜின் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே. அது மாதிரி டீசலில் ஒரு லிட்டர் டீசலுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் அபோவ் இந்த வண்டியில் வந்து எடுக்க முடியும். இந்த வண்டியினுடைய மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடல். பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த கலர் நிறைய பேருக்கு வந்து பிடிக்கும், ஒரு அட்ராக்ஷனான கலர் சொல்லலாம். டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 60 to 70% வந்திருக்கும். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. ரியர் டிஃபாகர்ஸ் வந்துடுது. ரிவர்ஸ் கேமரா இருக்குது. உள்ள பைனியர் செட்லாம் போட்டுக்கிறாங்க. நான் உள்ளே போகும்போது உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ இந்த வண்டியினுடைய கீ பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளிப் கீ வந்து வரும். 2 கீ அவைலபிளாக இருக்குது. ஸ்பேர் கீயும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம அன்லாக் பண்ணிட்டு உள்ள இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டோரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹெவியான மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியை வந்து சொல்லலாம். ஸ்கோடா அப்புறம் பார்த்தீங்கன்னா வால்ஸ்வாகன், இதில் மட்டும் தான் உங்களுக்கு இந்த ஃபீல் வந்து எதிர்பார்க்க முடியும். பெர்ஃபார்மன்ஸும் தாறுமாறாக இருக்கும். ஃப்ரண்ட் சைடில் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். அண்டு உங்களுக்கு டோர் பெட் சைடு காமிக்கிறாங்க. 4 windows, power windows, central lock, interior mirror adjustment. Front டேஷ்போர்டோட view பாருங்கள். AC, power steering, power windows, dual airbag, ABS வந்துடும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 1,29,000 வந்து ஓடி இருக்குது. பைனியர் செட்டு கிடக்கு, பைனியர் செட்டு கிடக்கு. ஆடியோலாம் நல்லா இருக்குங்க, தாறுமாறாக இருக்கும்.
மாலை வணக்கங்க மாமா.
சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக பாருங்கள்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான்.
பின்னாடி வாங்க. அப்படி அந்த டோர் ஓப்பன் பண்ணுற ஃபீலே வந்து வேறு லெவலில் இருக்கும். அதுதான் இந்த வண்டியில் ஒரு ஹைலைட்னு சொல்லலாம். அது மாதிரி ஆடியோவுக்கு நீங்கள் எக்ஸ்டர்னலாக ஸ்பீக்கர்ஸ்லாம் போடணுங்கிற அவசியம் இல்லை. கம்பெனி ஸ்பீக்கரில் தாறுமாறாக இருக்கும் சவுண்ட் குவாலிட்டிலாம். சீட் கவர்ஸ்லாம் நல்லாயிருக்கு. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் வந்து கிடக்குது. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம எப்பவும் போல் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சி ஷோரூமில் என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அண்ணாட்டா வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எப்படியும் ரீசனபிளாக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச பட்ஜெட்டில் தான் வந்து சொல்லுவாங்க. வாங்க அதை என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பட்ஜெட் என்னென்னு சொல்ல போகிறோம்?
2013 மாடல், 2 ஓனர், இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபா ஈஸியாக கிடைக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேனாலும் பண்ணிக்கலாம்.
ஃபைனான்ஸே எவ்வளோ கிடைக்கும்? ஓகே,
ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 3 ரூபா வரைக்கும் கூட வாங்கி கொடுத்துடலாம், வாங்கிக்கலாம்.
அவ்வளோ வாங்கிக்கலாம். ஓகே,
இதோட விலை பார்த்தீங்கன்னா 3,45,000 ரூபா.
3,45,000 ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸா?
கம்மியான விலை, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன். இந்த ரேட்டை எங்கேனாலும் சர்ச் பண்ணி பாருங்கள், இவ்வளோ கம்மியாக யாரும் சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பாக.
நான் ஆமாம், 12 நம்ம இதுக்கு முன்னாடி இதே ரேட்டு தான் சொல்லி கொடுத்துருக்கோம்.
ரேபிட் கிடைக்காது இல்லையா?
இப்போ 13 உங்களுக்கு இந்த ரேட்டு தான் சொல்லியிருக்கோம். வாங்க, நேரில் வாங்க, இந்த கம்மி பண்ணி தரேன்.
நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ரேட்டை குறைச்சி தர சொல்லியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு பேசி உங்களுக்கு பிடிச்ச ரேட்டுக்கு வந்து பை பண்ணிக்கோங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஃபைனான்ஸ் சப்போர்ட்டும் ஆல் ஓவர் தமிழ்நாடு இருக்குது, அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மினிமம் ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட் இருந்தாலும் இந்த வண்டியை நீங்கள் வந்து உங்களோட சொந்த வண்டி ஆக்கிக்கலாம். முக்கியமாக இது ஒரு டீசல் வண்டி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் இதுபோல் சூப்பரான ரிவியூ சந்திப்போம். நன்றி.
நன்றி.